வசூலை வாரி குவிக்கும் புஷ்பா டூ. அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியான புஷ்பா டூ the rule திரைப்படம் வசூலை வாரி குவித்து வருகிறது. இது தொடர்பாக படக்குழு தெரிவித்த தகவலின்படி ஹிந்தி மொழியில் மட்டும் பதினாறு நாட்களில் ரூபாய் அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி வசூலித்துள்ளது. இதுவரை எந்த படமும் இந்தியில் இவ்வளவு வசூலை ஈட்டியது இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் உலக அளவில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கும் அதிகமாக புஷ்பா டூ திரைப்படம் வசூல் செய்துள்ளது. இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பாடலில் பிரம்மாண்டம் காட்டிய சங்கர். கேம் சேஞ்சர் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களை தனக்கே உரித்தான பாணியில் பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தியுள்ளார் இயக்குனர் சங்கர். இந்த திரைப்படத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றை படமாக்க மட்டும் ரூபாய் தொண்ணூத்தி ஆறு கோடி செலவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக ரா மச்சா மச்சா பாடலில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களின் கலாச்சாரத்தையும் நடனத்தையும் பயன்படுத்தியுள்ளாராம் சங்கர். யார் சூப்பர்ஸ்டார் என்பதுதான் போட்டியே அண்ணாமலை பேச்சு. தெலங்கானாவில் அல்லு அர்ஜுனை விட தான் பெரிய சூப்பர்ஸ்டார் என அம்மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி காண்பிக்க முயற்சிப்பதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் சார்பில் அங்கு நடித்துக் கொண்டு இருக்கிறார். பெண் இறப்பு சம்பவம் நடந்திருக்க கூடாது, ஆனால் ஒருவரை இப்படி பலிகடா ஆக்குவதும் கொடுமைப்படுத்துவதும் கூடாது என அல்லு அர்ஜுன் வீட்டில் கல்லெறியப்பட்ட சம்பவத்தை குறிப்பிட்டு அண்ணாமலை பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.